என்ன சாமி நம்ம பாச பேசுதுன்னு நீங்க நினைச்சிருப்பிய?
போடியம் அடித்தேன். 2022 சாம்பியனாகவும் ஆகிட்டேன்.
உங்க அப்பா அம்மா கொஞ்சம் பயப்படுவாங்கல்ல, ஏன் தம்பி இவ்வளோ வேகமா ஓட்டுறான், பையன் ஓட்டிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவனுக்கு?
ஆமாம், அந்த ஃப்ரண்ட் சைடில் 285 எடுத்திருக்கேன். அதோட மேலெல்லாம் இருக்குது. டுகாத்திலாம் 290, 30 300க்கு மேலெல்லாம் இருக்குது.
அவர் ரேசர் தான், அவருக்கு ஓட்ட தெரியும், எவ்வளோ ஸ்பீடு வேணாலும் போயிருக்க தெரியும். எஸ்ஐ மூலமா ஏதாவது ட்ராஃபி அடிக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
அது இன்னும் இல்லை, அது தெரியல பண்ணுவேனா இல்லையான்னு. இப்போ ட்ரைனிங் ப்ராப்பர் பிளேஸில் எடுக்கணும். சும்மா ரோட்டில் போகணுமா, வேகமாக ஓட்டணுமா, அது நம்ம ஒன்றும் ஹீரோ ஆயிட முடியாது.
நாம
லைஃப் பார்ட்னர் தான் என் பைக் பார்ட்னரும், என் Wife.
super super. Welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders ஒரு பியூட்டிஃபுல்லான மலேசியாவில் டைப்பிங் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கும். ஏன் நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பின்னாடி ஒரு ஜிஎஸ் நிற்கிறதுல, இந்த ஜிஎஸ் ஓட்டுற நபர் வந்து ஒரு வித்தியாசமான ஆள். என் லைஃப்பில் நான் வந்து நிறைய formula 1 race, sports car race, இல்லைன்னா ஒரு ட்ராக் ரேஸு எல்லாமே வீடியோவில் பார்த்துருக்கேன். அதை ஓட்டுற ஆளுகளை இது வரைக்கும் நான் நேரில் பார்த்தனதில் பழகுனதும் கூட கிடையாது. ஆனால் இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஆள். மலேசியாவில் பயங்கரமான ரேஸ் ட்ராக்ல ரேஸ் ஓட்டுற ஆள். மலேசியா லெவலில் அவர் வந்து ரேஸ்லாம் ஓட்டி போடியம்லாம் அடிச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நண்பர், அப்படிப்பட்ட ஒரு ஆள் நம்ம கூட நண்பராக இருந்து ஒரு 2 நாள் நம்ம கூட ரைடு வந்துட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அவர் யாரு, அவர் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காருங்கிறத நம்ம கேஆர்எஃப்பும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க அவரை கூப்பிட்டுலாமா? எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. Hello bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இவர் தான் இந்த வளர்ந்த மனிதர் தான் கார்த்திகேசன். அவர் பேர் அழகான தமிழ் பேரு, செம்ம ப்ரோ.
ம்,
ஏன்னா உங்களை இவர் நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டே இவரை பற்றி தெரியாது. இவரும் நம்மள மாதிரி ஒரு ரைடர் அப்படிங்கிறது தான் தெரியும். BMW GS வச்சிருக்காருன்னு மட்டும் தான் தெரியும். அதுக்கப்புறம் லெட்டர்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதில் ஃபோட்டோ போட்டு விட்றேன் பாருங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் அவர் தான் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது. பார்த்த உடனே எனக்கு உண்மையில அள்ளு விட்டுருச்சுங்க. இவரோட சேனல் வேற வச்சிருக்காரு. அந்த சேனல்ல இந்த ரேஸ்ல அவர் ஓட்டுற வீடியோஸும் போட்டுட்டு இருக்காரு. அதுவும் இந்த வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த வீடியோஸை பார்க்கும்போதும் இவர் மேல தனி அன்பே வந்துருச்சு, தனி காதல் வந்துருச்சு. ரேஸ் காதலன், அதாவது வேகத்தின் காதலனுக்கு நம்ம மேல வந்து ஒரு அன்பு ஈர்ப்பு வந்துருச்சு. அதனால அவர்கிட்ட வந்து சில கேள்விகள்னா உங்களை இது பண்ற மாதிரி இல்லை ப்ரோ. எங்களுக்கு நாங்க உங்களை மாதிரி ரேசரை பார்க்கும்போது ஒரு எக்ஸைட்டடா சில விஷயங்களை கேட்போம்ல, அதை நம்ம கேஆர்எஃப்பும் கேட்பாங்க.
ஓகே
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சில கேள்விகள் கேட்குறேன். சரி, உங்களை பத்தி பேசிக்க சொல்லுங்களேன், அங்கே பார்த்து சொல்லுங்க.
ஓகே. நான் வந்து இப்போ மலேசியாவில் வந்து
என்ன சாமி நம்ம பாச பேசுதுன்னு நீங்க நினைச்சிருப்பிய? சாமி தமிழன் தாங்க, காரைக்குடி ஆளு. அவங்க அப்பா வந்து காரைக்குடியிலேருந்து வந்தவங்க. அதனால சாமி நம்ம பாச பேசுது மலேசியா நினைச்சிடாதீங்க. சரி, ஓகே.
மலேசியன் தான், ஆனால் நான் தமிழர்.
ஆ
நான் வந்து மலேசியாவில் ஒரு சீரீஸு மோட்டார் சைக்கிள் ரேஸு அதில் வந்து நான் ஓடி 2022 23 அதெல்லாம் ஓடி சாம்பியன் ஆகியிருக்கேன்.
ஓ, முதல்ல வாழ்த்துக்கள் ப்ரோ, கேஆர்எஃப் சார்பா.
ஸோ
சரி சொல்லுங்க.
நன்றி. BMW s1000rr பைக்கிறேன். அப்புறம் இன்னொரு பைக் வந்து
இல்லை பைக்கிறேன் அப்படின்னா அவர் வந்து மலேசியன் வேர்டு, நான் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். BMW s1000rr இருக்கு பத்திலா, அந்த காரை இவர் வாங்கி அவர் அதை தான் வச்சு ஓட்டுறாரு. அதுதான் ரேஸுக்கெல்லாம் ஓட்டுவார். ஓகே, அப்படித்தானே? ஏன்னா பைக்கிறேன் அப்படின்னா நம்ம மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
அப்புறம் இன்னொரு மோத்தாட் மாதிரி ஒரு பைக் இருக்கும், 450 cc, அதுவும் ட்ராக் ரேஸ் பைக் தான்.
ஓகே,
அதுவும் 2022 23 ரேஸ் ஓடியிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு அந்த ரேஸ் மேல எப்போ காதல் வந்துச்சு?
2021 அந்த மாதிரி நான் ரொம்ப ட்ராக்ல ஓடி ட்ரைனிங் எடுத்து இம்ப்ரூவ் ஆகி சரி ரேஸ் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ஒரு ஆசை பூந்து பார்த்தேன்.
ஓ
அப்புறம் போடியம் அடித்தேன். 2022 சாம்பியனாகவும் ஆகிட்டேன்.
ஓ, அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு எங்க இருந்து இருக்குது வயிற்று உடம்புக்குள்ள
அது தெரில, சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த மோட்டர் சைக்கிள் ஓட்டுறது ஒரு பேஷன்.
ஒரு பேஷனு?
இப்போ நான் S1000 ஓட்டினேன், இப்போ நான் GS ஓட்டிக்கிருக்கேன். இது ஒரு அட்வென்ச்சர். அது வந்து ரேஸுக்குன்னு அந்த ரேஸ்க்கு பைக்குன்னு வச்சுக்கிட்டேன்.
ஆமா ஆமா ஆமா.
இது அட்வென்ச்சர் போகிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட போய்கிட்டு நல்லா இருக்கு. இது ஒரு ஜாலியாக இருக்குது.
இன்னொன்னு, இப்போ வந்து நம்ம இவ்வளவு விஷயங்களை பண்றாரு. சரி, பயவுள்ள பெரிய வீட்டு பிள்ளையா இருக்க அவர் போல இருக்கு, ஒரு ஜமீன்தார் வீட்டு பிள்ளையா இருப்பீங்கன்னு நினைப்பீங்க. ஆனா அவர் என்ன பிசினஸ் பண்றாருன்னு நீங்க கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்க பாருங்க.
நான் வந்து எங்கள் அப்பாவோட தொழில் பிஸ்னஸ் காய்கறி சேல்ஸ், ஹோல்சேல் ரீட்டைல் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பாவோட ஒரு 35 வருஷமாக பண்ணுறேன்.
பாருங்க, காய்கறி கடை வைத்திருக்கிறார். நீங்க நினைப்பீங்க நம்ம ஊர்ல காய்கறி கடை வச்சிருந்தா நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜ் நம்ம யோசிக்க மாட்டோம், நம்ம குடும்பத்தை பாக்குறது மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருப்போம். ஆனா அண்ணன் பாருங்க, பிசினஸ் அவங்க அப்பா பிசினஸ் பார்த்துட்டு இருக்காரு, அவரும் உழைக்கிறாரு, பிளஸ் இந்த விஷயங்கள்லாம்
அது ஹாபியாக இருந்துச்சு, இப்போ அது ஒரு பேஷனாகவும் இருக்குது.
பேஷனா மாறிடுச்சு. சூப்பர். இன்னொன்னு, நம்ம வந்து நீங்க இப்போ ஸ்கூல் டைம்லலாம் இந்த பைக்கிங்ல இந்த மாதிரி வந்திருப்பீங்கல்ல, அப்போ உங்க அப்பா அம்மா கொஞ்சம் பயப்படுவாங்கல்ல, ஏன் தம்பி இவ்வளவு வேகமா ஓட்டுறான் பையன், ஓட்டிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவனுக்கு அப்படின்னு கொஞ்சம் பயம் இருக்குல்ல உங்க அப்பா அம்மாவுக்கு?
ஆமாம், இருக்கும்.
அது எப்படி நீங்க மேனேஜ் பண்ணீங்க?
நான் வந்து ஸ்கூல் 17 வயசில் ஸ்கூலுக்கு போகிறப்ப பைக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்போ வந்து முடியாது, அப்போ வாங்கி கொடுத்தாங்க.
ஓகே, வாங்கி, ஓ பேரண்ட்ஸே வாங்கி கொடுத்துட்டாங்க.
அப்போ வந்து நான் கேட்ட பைக்கை வாங்கி கொடுத்தாங்க. 125, அதுவும் வேகமான பைக்கு தான்.
ஆ
கொஞ்ச நாள் பயிச்சிட்டு, ஆனால் அப்போ வந்து அந்த ரேஸு அதெல்லாம் இல்லை.
ஓகே.
ஸ்கூலு அழகாக வச்சு மோட்டர் வச்சுக்கிட்டு பயிச்சிட்டு ஒரு 3 வருஷம் ஸ்கூல் படிக்கிறப்ப அப்போ வச்சுருந்தோம்.
ஓ ஆ
அதுக்கப்புறம் இல்லை. அப்புறம் ஒரு அடுத்த சொந்த பைக்கை வாங்குறதுக்குள்ளே ஒரு 15 வருஷம் ஆச்சு.
ஆ
அப்புறம் தான் இப்போ சொந்தமாக இங்கே.
சரி, இப்போ நீங்க ரேசர் ஆயிட்டீங்க, பார்க்கவும் ஸ்மார்ட்டா இருக்கீங்க, ஹைட்டா இருக்கீங்க. உங்களுக்கு காதலிகள் நிறைய வருவாங்களே, எப்படி அதை மேனேஜ் பண்றீங்க?
அப்படிலாம் எதுவும் இல்லை. எனக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க.
எனக்கு கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆயிடுச்சு,
கல்யாணம் ஆயிடுச்சா? பாருங்க KRF பெண்களே, உங்க மனசை தளர விடாதீங்க. இதை ஒரு பாருங்க, கல்யாணம் ஆயிடுச்சா, அதனால நீங்க தவறான முடிவு எதுக்கு வர வேண்டாம்.
8 வருஷம் ஆச்சு. எனக்கு ஒரு 2 பிள்ளைங்க இருக்கு.
8 வருஷம் ஆயிட்டு
6 வயசுல ஒரு பிள்ளையும் ஒரு பையன்.
இவ்வளோ பாருங்க, ஃபேமிலி ப்ளஸ் பிள்ளைகள், இதை தாண்டி தலைவர் ஓட்டிகிட்டு இருக்காரு பாருங்க வண்டியை. அதாவது ரேஸ் ட்ராக் ஓட்டிட்டு இருக்கீங்க. சரி, ரேஸ்ல சில அனுபவங்களை சொல்லுங்களேன். இப்போ ஹார்டான, இப்போ வந்து நிறைய நாட்டுல இருந்தும் வருவாங்க இல்லையா? நீங்க இப்போ சிங்கப்பூர் லெவலில் ஓட்டுறீங்கன்னா சிங்கப்பூர் லெவலில் உள்ள ரைடர்ஸ் மட்டும் தான் வருவாங்க, ரேசர்ஸ் மட்டும் தான் வருவாங்களா?
மலேசியா லெவலில் வந்து இப்போ சிங்கப்பூர் ரைடரும் வருவாங்க.
சாரி, சிங்கப்பூர்ல மலேசியா தான், நான் மலேசியா தான் சிங்கப்பூர்னு சொல்லிட்டேன்.
இன்விடேஷன் மலேசியா லெவலில் ஓட்டுறப்ப சிங்கப்பூர் ரைடர் இன்விடேஷன்லேயும் வருவாங்க.
ஆ
வெளிநாட்டுலேருந்து தைவான்லேருந்து கூட வந்திருக்காங்க.
ஆ
ஏன்னா இங்கே வந்து நல்ல ரேஸ் ட்ராக் இருக்குது, ஒரு நல்ல ரெப்யூட்டபிளான ரேஸ் ட்ராக் இருக்குது, அதனால வருவாங்க.
ஓகே. ஆ
தைவான், ஹாங்காங், சிங்கப்பூர், அப்புறம் ஒரு வெள்ளைக்காரர் கூட இந்த போன வருஷம் ரேஸில் வந்து ஜாயின் பண்ணார்.
ஓ சரி, அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பயிற்சி எடுத்திருப்பாங்க. நம்ம எப்படி ஓட்டுற முடியும், அவங்ககிட்ட டப் கொடுக்க முடியும்னு நீங்களாம் நினைப்பீங்களா? இல்லை பயம் இல்லாமல் இல்லை நல்லா முடியும் அப்படின்னு?
நம்மளாலேயும் முடியும். ஏன்னா நம்ம காம்படிஷனில் நம்மளும் ட்ரைனிங் எடுத்திருக்கோம்.
ஓகே
அவங்க லெவலுக்கு ஏன்னா நம்மளாலேயும் ஓட்ட முடியும் கண்டிப்பாக.
ஓகே ஓகே. சரி, உங்கள் ரேஸில் வந்து எனக்கு நிறைய இருக்கும், எனக்கு தெரியல ஜஸ்ட் லேப்லலாம் எவ்வளோன்னு. நீங்கள் டாப் ஸ்பீடு எவ்வளோ பண்ணியிருப்பீங்க ரேஸ் ட்ராக்ல சொல்கிறேன்?
டாப் ஸ்பீட் ரேஸ் ட்ராக்ல டாப் ஸ்பீட் வந்து 285 அந்த ஃப்ரண்ட் ஸ்ட்ரீட்டில் 2 ஸ்ட்ரீட் இருக்குது.
85.
அந்த நீங்கள் இப்போ மலேசியா ட்ராக்ல
ஓகே,
அந்த ஃப்ரண்ட் சைடில் 285 எடுத்திருக்கேன். அதோட மேலெல்லாம் இருக்குது. டுகாத்திலாம் 290, 30 300க்கு மேலெல்லாம் இருக்குது. என்னால் நான் 2585 லேப் டைம் ஒரு நல்ல கன்சிடரபிளான லேப் டைம்.
அவ்வளோதான். ஓ, அந்த லேப் டைமுக்குள்ள. அப்போ அந்த மாதிரி டைம் போகும்போது, ஏன்னா நாங்கள் ரோட்டில் ஒரு 145 இல்லை ஒரு 180 வைங்களேன், ஒரு இன்டர்செப்டர் 650லாம் எங்கள் ஊரில் அதுதான் இருக்கிறதுல கொஞ்சம் காஸ்ட் வைஸ் பைக்கு. அதில் 180 போகும்போது அட்ரினல்லாம் அப்படி பறக்கும். அது ரோட்டில் நீங்கள் ட்ராக்லேயோ இல்லைன்னா ரோட்டில் இந்த ஸ்பீடு ஓட்டும்போது ஏதாவது ஃபீல் எப்படி?
ரோட்டில் நான் அவ்வளோவா இப்போ அந்த மாதிரி வேகத்தில் ஓட்டுறது கிடையாது.
Note the point your honour. நம்ம மக்கள் யாராவது சின்ன பசங்க யாராவது கேஆர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பாருங்க, அவர் ரேசர் தான், அவருக்கு ஓட்ட தெரியும், எவ்வளோ ஸ்பீடு வேணாலும் போயிருக்க தெரியும், பட் not road.
Defence எனக்கு நான் ரோட்டில் ஓட்டுறப்ப வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்டைல் இருக்குது, டிஃபென்சிவ் ரைடிங்.
ஓ
அப்போ வந்து நம்ம வந்து காடிங்கில் எப்படி ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, எப்படி ஓட்டுவாங்கன்னு.
ஆமாம், காடினா வண்டி, அதான் ஹிந்தியில் சொல்கிறாரு.
ஸோ அந்த மாதிரி அது வண்டி அந்த மாதிரி ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதனால அந்த மாதிரி ஓட்டுறோம்.
ஓ,
வேகமாக ஓட்டினா நான் ரேஸ் ட்ராக் போயிடுவேன் அந்த மாதிரி.
ரேஸ் ட்ராக் கரெக்டு. இதுதான் நிறைய பேர் பண்ணாத தப்பு. ரேஸ் ட்ராக்கை பார்த்துட்டு ரேஸ் ட்ராக் ஓட்டணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் அதை ரோட்டில் ட்ரை பண்ணுறோம். நம்ம இந்தியாவில் சொல்கிறேன், நம்ம சென்னையில் சொல்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் சொல்கிறேன். அப்போ ரோட்டில் ட்ரை பண்ணும்போது நம்மளோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இப்போ இங்கே வந்து மலேசியாவில் நிறைய பேர் கரெக்டான ரூல்ஸ் படி ட்ராக்ல கரெக்டான ட்ராக்ல அவங்கவுங்க போய்கிட்டு இருக்காங்க. அப்படியுமே நம்ம இவர் வந்து அந்த நான் ஸ்பீடு எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாப்புல. ஆனால் நம்ம ஊரில் அப்படிலாம் கிடையாது, லேன் டிசிப்ளின் யார்ட்டுமே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஊரில் நம்ம ஹை ஸ்பீடு ட்ரை பண்ணுறோம், அது தவறான விஷயம். அதுக்கு இவர் வந்து இவர் சொன்ன விஷயத்த நீங்கள் நோட் பண்ணிக்கிடுங்க. இப்போ இந்த ஜிஎஸ் வந்து எப்படி வந்தீங்க ஜிஎஸ்க்கு? ஏன்னா நீங்கள் s1000rr வச்சு அதில் ரேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதே நீங்கள் ரோட்டுக்கும் கொண்டு வரலாம். ஏன்னா உங்கள் ரோடு ஹைவேலாம் சூப்பராக தானே இருக்குது, ஏன் கொண்டு வரலாம்? ஏன் கொண்டு வராமல் ஜிஎஸ் பைக் வந்தீங்க?
அந்த பைக்கு வந்து நான் வந்து ஃபுல்லாக பைக்கு வந்து ரேஸுக்குன்னு ட்ராக்குக்குன்னு செஞ்சு வச்சிருக்கேன். அப்போ வந்து அதோட சஸ்பென்ஷனு டயரு எல்லாமே ஒத்து வராது ரோட்டில் ஓட்டுறது.
மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி. ஓ,
ரொம்ப கிராஸாக இருக்கும். ரோட்டில் கொஞ்ச நேரம் ஓட்டினா இடுப்பு வலிக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே
இது கம்ஃபர்டபுளாக ரோட்டில் ஓடுறது. இப்போ ஒரு நாளைக்கு 600 கிலோமீட்டர் ஓட்டினாலும் இந்த பைக்கில் கம்ஃபர்டபுளான ஃபீல் இருக்கும்.
ஓகே.
ஒரு பைக்கு அந்த ஓட்டின ரொம்ப நேரம் ஓட்டிட்டுமே இடுப்பு வலி அந்த அதெல்லாம் எதுவுமே ஒரு ஃபீல் இருக்காது ஜிஎஸ் ஓட்டு.
ஆ, இருக்காது இந்த வண்டியில்.
ஆமாம்,
இது ஜிஎஸ் ஓகே தான். பட் ஜிஎஸ்ஐ என்ன இதில் ஜிஎஸ்ஐ மூலமாக ஏதாவது ட்ராஃபி அடிக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
அது இன்னும் இல்லை, அது தெரியல பண்ணுவேனா இல்லையான்னு. ஏன்னா அட்வென்ச்சர் ரைடிங்கும் ஆஃப் ரோட்டும் ஆசை இருக்குது.
ஆ,
பார்ப்போம் டைம் எப்படி கொண்டு போகுதுன்னு.
இல்லை, இப்போ ஒரு வண்டியை இந்த வண்டியெல்லாம் சில வெளிநாட்டுலலாம் நான் வீடியோஸ் பார்க்கும்போது நல்லா த்ராட்டில் பண்ணிட்டு ஒரு மலைக்கும் ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கெல்லாம் பறக்குறாங்க வெயிட், அதை மாதிரிலாம்.
அது ஜிஎஸ் ட்ரோஃபி வேற என்னமோ இருக்கும், அட்வென்ச்சர் ரைடிங் அந்த மாதிரி
ஆ, ஆமாம், ஹோண்டா பைக்லாம் அப்படி பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணுறதுக்கு ஆசை எதுவும்?
இருக்குது. ஆனால் மலேசியா லெவலில் கொஞ்சம் கம்மி அந்த காம்படிஷனு இருக்குது.
ஆ,
போய் பார்க்கலான்னு தான்.
சரி. இன்னொன்று, உங்கள் வண்டியை மாடிஃபிகேஷன் பண்ணுறீங்கல்ல, இதுக்கெல்லாம் எங்களுக்கு இந்தியாவில் வந்து பயங்கர காஸ்ட்லி, அது எல்லாருக்குமே தெரியும்.
ம், ஆமாம்,
இந்தியாவில் பயங்கர காஸ்ட்லி. பட் மலேசியாவில் எப்படி இருக்குது?
மலேசியாலேயே ஒரு அளவு பரவாயில்ல. டெக்ஸி அந்த இந்த பொருளுக்கெல்லாம் டெக்ஸி இருக்குது.
இல்லை, டேக்ஸ் ஓகே, அந்த அந்த காம்படிஷன் கலந்துக்கிறதுக்கோ அந்த பொருட்களை வாங்குறதுக்கோ எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கும்.
காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் ஜாமான் கிடைக்கும், அந்த பொருளுக்கள் வந்து கிடைக்கும் போடுறதுக்கு.
கிடைக்கும் கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி எல்லாம் மெயின்டைன் பண்ணிவிட்டு இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு ஓகேவாக தான் இருக்குது.
ஓகே. அது
சரி, உங்களுக்கு இன்னொன்று, இப்போ உங்களோட ஃப்யூச்சர் ஆசைன்னு இருக்கும்ல, லட்சியம் அப்படின்னுட்டு. இப்போ இந்த ரேஸில் நான் சொல்கிறேன், இப்போ உங்கள் பிஸ்னஸ்லேயோ இல்லை உங்கள் ஃபேமிலி ரேஸ்லையோ அது வேறு இருக்கும், அது நமக்கு வேண்டாம். இப்போ ரேஸில் இல்லைன்னா உங்களோட பைக்கிங் இதில் என்ன மாதிரி ஆசை இருக்குது, ஆம்பிஷன்?
எனக்கு என்ன ஆசை இருக்குன்னா, வேறு நாட்டில் போய் ஏதாச்சும் இப்போ தாய்லாண்டு அந்த மாதிரி போய், தாய்லாந்து, இந்தோனேஷியா அந்த மாதிரி அங்கேயும் ரேஸ் ட்ராக் இருக்குது, அங்கேயும் போய் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு.
ஆ, ஓகே. ஆ,
அங்கே பைக் இருக்கும் ரெண்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணுறதுக்கு.
ஓ,
அப்புறம் இந்தியா பூத் இன்டர்நேஷ்னல் சர்க்கிட்னு ஒன்று இருக்குது, அதையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது.
ஆமாம், டெல்லியில் இருக்குது. ஆமாம். ஓ, அங்கேயும் வரணும்னு ஆசை இருக்குது.
அங்கேயும் ஆசை இருக்குது.
சூன் வாங்க, கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு நான் விசிறி விடுற விசிறியாக வந்து நிற்கிறேன், சரிங்களா? ஏன்னா பார்த்தா மனுஷனை பாருங்க, அவ்வளோ டேலண்ட் வச்சிருக்காப்புல மனசு உடம்புக்குள்ள.
ரொம்ப நன்றி.
அதுவும் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, எப்படிப்பா நீ கல்யாணத்துக்கு அப்புறம் போகிற மனசு தாங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அவரை பாருங்க, அவர் நான் என்ன பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்காரு, ஆனால் 2 குழந்தைங்க வேற இருக்கு. அப்படியுமே அவங்க ஒய்ஃப் வந்து அவங்கள பக்காவா இந்த மாதிரி பண்ணுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. இப்போ இந்த பார்த்துட்டு இருக்க மனைவிமார்களுக்கும் இது ஒரு செய்தியாக சொல்லிக்கிடுறேன், எப்படி அடிப்பியா டிவியை போட்டு உடைக்காதீங்க, தயவு செஞ்சு எங்களெல்லாம் விடுங்க. இங்கே பாருங்க, நாங்கள் வந்து எங்களுக்குன்னு சாதிக்கணும்னு ஏதோ ஒரு வெறி இருக்க தான் செய்யுது. இப்போ கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நம்ம பசங்களுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை ஒரு லட்சியம் அப்படின்னு ஒன்று இருக்குதுன்னா பைக்கிங் தான். பைக்கை எடுத்துட்டு பைக்கில் ஏதாவது சாதிக்கலாமே அப்படின்ற மாதிரி தான். அதை கொஞ்சம் சேஃபாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரைடிங் கியர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க வேணா, மற்றபடி பண்ணாதேன்னு ஒட்டுமொத்தமாக நீங்கள் க்ளோஸ் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று நான் முக்கியமாக கேட்கணும்னு நினச்சது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரைடிங் கம்யூனிட்டியில் இருக்கீங்க. இப்போ புதுசாக பசங்க நிறைய பேர் இப்போ வந்து ரைடு ரேஸ் எல்லாம் பார்த்துட்டு ரேஸ்குள்ளே வரணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அதுக்கு நீங்கள் மலேசியன் பசங்களுக்கும் சரி இல்லை இந்தியன் பசங்களுக்கும் சரி என்ன ஒரு அட்வைஸ் சொல்ல விரும்புகிறீங்க?
சரி, ஆமாம், நான் என்ன அட்வைஸ் சொல்லலாம்னு நினைக்கிறேன்னா, நம்ம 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 வயசு பசங்களுக்கு வந்து ரைடிங்க்கு வர்றது வந்து பிரச்சனையே கிடையாது. முதற்கொண்டே வந்து நம்ம வந்து கரெக்டான ரைடிங் கியர் வைக்கணும். நம்ம பைக்கு ரைட் போடுறோமா, ஜாக்கெட் இதில் ப்ரொடெக்ஷன் இருக்குது. இப்போ சொல்லுவார் சப்பாத்து சப்பாத்து கொண்டு முக்கியம். பெரிய பைக் ஓட்டுறப்ப சப்பாத்து இல்லாமல் நம்ம ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நம்ம திடீர்னு காலை கீழே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக தவிர்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஸ்லிப்பர் போட்டிருந்தாலும் அந்த காலு தேயுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த மாதிரி ஆக்சிடென்ட் எல்லாம் தவிர்க்க முடியும். ஒரு ஆக்சிடென்ட் மோசமாக முடியறதுக்கு தவிர்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த மாதிரி ரைடிங் போட்டால் கொஞ்சம் அதிக அடியே படாமல் இல்லை கொஞ்சம் லைட்டாக ஒன்று ரெண்டு.
ஆமாம், அதிகமாக அடிபடாமல். இது ஹெல்மெட்டு கரெக்டான சி ரேட்டட் ஹெல்மெட்டை போட்டால் அந்த தலை அடிபடுறதுக்கு கம்மியாகும்.
ஆமாம்
ஸோ நிறையா இப்போ உயிர் காப்பாற்றுற ஒரு சுச்சுவேஷன் வரும்.
ஆமாம்.
ஏன்னா பெரிய பைக்கு பைக்கிறோம், ஸ்பீடும் ஹையாக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து கரெக்டான ப்ராப்பர் ட்ரைனிங் எடுக்கணும்.
ஓகே, அது முக்கியம். Correct correct.
Bike proper training proper பிளேஸில் எடுக்கணும்.
ரேஸில் வந்து proper training.
சும்மா ரோட்டில் போகணுமா வேகமாக ஓட்டணுமா அதை நம்ம ஒன்றும் ஹீரோ ஆயிட முடியாது.
நம்ம ரோட்டில் வந்து கார்னர் எல்லாம் செக் பண்ணி பார்க்குறேன், இதே தான் ரேஸில் பண்ணுவேன், அதுக்கும் இதுக்கும்.
அது கொண்டு இன்னொன்று என்ன, பைக்கும் ரொம்ப முக்கியம்.
ஆ
Bike check, engine oil check பண்ணணும், டயரோட இது செக் பண்ணணும், பிரேக்கு சரியாக இருக்கா செக் பண்ணணும். எடுத்துமா போகணுமான்னு நம்ம போட்டுனோம்னா சில நேரம் பிரேக் வந்து நம்ம பிரேக் பேட்ஸ் வந்து முடிஞ்சிருக்கலாம். எடுத்துகிட்டு போனோடனே திடீர்னு வேலை செய்யாது.
ஆமாம்
அது டயர் வந்து டயரில் பூ இல்லாத டயரை போய் கிரிப்பு பண்ணுன்னு சொன்னால் பண்ணாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்ஜின் ஆயில் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணாமல் இருந்தால் இன்ஜின் வந்து கண்டிஷன் நல்லா இருக்காது. ஸோ பைக்குக்கு நம்மளோட முக்கியம் கொடுக்கறது ஒரே நேரத்தில் நம்ம பைக்குக்கும் முக்கியம் கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், இப்போ பைக்கை பற்றி முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கிடணும், மெயின்டெனன்ஸ் பண்ண நமக்கே தெரியணும்.
கரெக்டாக சர்வீஸ் விட்டால் ஆமாம்,
இப்போ நம்ம வந்து இது இது ஓகே இது போதும் அப்படின்னு சொல்லி போகாமல் இது ஓகே இது நல்லா பண்ணணும் அப்படின்னுட்டு. இப்போ ரைடிங் கம்யூனிட்டிக்குள்ள வந்திருக்கீங்களா? ரைடிங் கம்யூனிட்டியில் உள்ள வர்றவங்களுக்கு பசங்களுக்கு இதுதான் மெயினாக இது.
இதுதான் கரெக்டாக ப்ராப்பர் ட்ரைனிங் எடுங்க. கரெக்டான ஆளுக்கிட்ட ட்ரைனிங் எடுங்க. ரோட்டில் வந்து ரோட்டில் வந்து ஸ்பீடிங் பண்ணாமல் ப்ராப்பர் பிளேஸ்க்கு போய் அந்த ட்ரைனிங் எடுத்து செஞ்சால் கண்டிப்பாக நன்மை அடையலாம்.
இப்போது உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா மனைவிகள் தான்.
சரி,
அதாவது ஒரு மனைவி தாங்க, மனைவிகள்னா உங்கள் மனைவிகள் சொல்கிறேன். ஸோ இவங்க என்னென்னா நம்ம வந்து பைக்கிங்கை நிறைய செலவு பண்ணுறோம், காசை ரொம்ப செலவு பண்ணுறோம். அப்படிங்கும்போது அவங்களுடைய கஷ்டம் இருக்குல்ல, அவங்களுக்கும் ஃபேமிலி இது இன்டென்ஷன் இல்லாமல் நீங்கள் பண்ணுறீங்களே அப்படின்னு. இப்போ உங்கள் மனைவி அதை எப்படி எடுத்துக்கிடுறாங்க? அந்த செலவு பண்ணுறதுக்கு பைக்கிங் போகிறீங்க, செலவு பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் அவங்க எப்படி சப்போர்ட் கொடுக்குறாங்க?
நீங்கள் நினைக்கலாம் என் வைஃப் என் பொண்டாட்டி வந்து திட்டலாம், இந்த என்ன பைக்குக்கு செலவு பண்ணுறேன்னு.
ஆ
இல்லை, கண்டிப்பாக இல்லை.
ஆ
ஏன்னா நான் இந்த ஹாபி வந்து பண்ணுறது வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
வா ஆ
ஏன்னா நானும் அவங்களும் சேர்ந்து செய்கிற ஹாபி இது. நான் வந்து மற்ற கெட்ட பழக்கத்துக்கு போய் செலவு பண்ணாமல் நான் பைக்குக்கு செலவு பண்ணிட்டு இது பார்க்க போனால் நான் பைக்குக்கு நானும் அவங்களும் சேர்ந்து செய்கிறோம். இப்போ திடீர்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் நாங்கள் நினைக்கிறோம், இன்னைக்கு சரி வாங்க எங்கேயாச்சும் போவோம், 2 நாள் பைக் எடுத்து நாங்கள் 2 பேரும் ஒரு லாங் ரைடு போயிட்டு வந்துடுவோம்.
ஆ லாங் ரைடு போயிருவீங்க.
லாங் ரைடு போயிட்டு வந்தோமா ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவிங்காக இருக்கும். இந்த பைக் ஹாபி பார்க்க போனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செய்கிறதுனால அது எனக்கு அவங்க எனக்கு மேலே ரொம்ப நம்பிக்கையாக வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா என் லைஃப் பார்ட்னர் தான் என் பைக் பார்ட்னரும், என் Wife.
Super super.
So அவங்களும் நானும் சேர்ந்து செய்கிறோம் இந்த ஹாபியை. ஸோ எனக்கு இந்த பிரச்சனை எனக்கு ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு நம்பிக்கையாக என் ஒரு ரைட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னால் அவங்களால நம்பிக்கையாக சொல்ல முடியும், நான் வந்து பைக்குக்கு ரைட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு.
Okay okay okay.
ஸோ அந்த நம்பிக்கை.
இதுதான் நம்ம வளர்க்கணுங்க. ரைடர்ஸ்லாம் நல்லா கேட்டுக்கிடுங்க. நீங்கள் போகிற இடத்துல நம்ம ஜாலியாக இருக்கலாம். நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், நம்ம பைக்கிங் போகிறோம், ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி போனால், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி போனாலும் போகிற இடத்துல நிறைய பேர் நிறைய சேட்டை பண்ணிட்டு இருக்கிய. தயவு செஞ்சு அதை கட் பண்ணுங்க. நானே நிறைய பேர் என் கூட குரூப் ரைடு வர்றவங்களாம் பார்க்க தான் செய்கிறேன். அதெல்லாம் பண்ணாமல் நம்ம வந்து சேஃபாக வந்தோமா அதே மாதிரி போயிட்டோம்னா பேலன்ஸாக நம்ம ஒய்ஃப் வந்து கரெக்டாக கூட்டு போவாங்க, வருவாங்க. இப்போ நான் வந்து பாருங்கள், மலேசியா வரைக்கும் சோலோவாக தான் வந்திருக்கேன், தனியாக தான் வந்திருக்கேன். இந்த ரைடெலாம் வந்திருக்கேன் அண்ணன் கூட. இப்போ எல்லாம் இந்த biking community all over world ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம தான் நம்மளோட கிரியேட்டிவ் மைண்ட்லாம் மாற்றிக்கிறோம், ஒய்ஃப் கிட்ட திட்டு வாங்குறோம். பொய் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஃபேமிலி கிட்ட பொய் சொல்லாமல் அவங்கள கரெக்டாக மேட்ச் பண்ணி கொண்டு போங்கங்கிறத தலைவர் சொல்கிறாரு. So okay Karthikesan bro, Karthikesan sorry Karthikesan, உங்கள் கூட பேசுனது, உங்கள் கூட ஒரு நாள் ஃபுல்லாக ரைடு வந்தது எனக்கு ரொம்ப பெருமை. இப்போ உங்களை interview எடுத்தது எனக்கு ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம். மலேசியாவில் நீங்களும் ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கியா, ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே, ரொம்ப நன்றி,
ஸோ சூன் வந்து நீங்கள் நிறையா சாதிக்கணும் அப்படிங்கிறத கேஆர்எஃப் சார்பாக நானும் வாழ்த்துறேன். இன்னும் நல்லா சேஃபாக ரைடு போங்க, சேஃபான நிறைய வாழ்த்துக்களையும் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி.
நம்ம கேஆர்எஃப்க்கு நீங்கள் ஏதாவது வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிட்டு.
Thank you for
Kayal rider.
Kayal Rider 92. Subscribe பண்ணுங்க.
ஆமாம், அண்ணனோட ஐடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், நான் கீழே போட்டிருக்கேன், அவர் சொல்லுவார், சொல்லுங்கள்.
Karthik KARTHIK_887.
887. இப்போ வந்து அவர் யூடியூப்லேயும் அதை போட்டிருக்காரு, இன்ஸ்டாகிராம்ல லிங்க் இருக்கும். ஸோ அதையும் செக் பண்ணுங்கள். அவருடைய வெறித்தனமான ரைடு எல்லாமே அதில் பார்க்கலாம் நீங்கள். நான் பார்த்துட்டே இம்ப்ரெஸ் ஆகி தான், எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் இல்லை, விழுந்துட்டேன், அவ்வளோதான். அதனால தான் நான் வந்து இதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணேன். நம்ம கேஆர்எஃப் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நானும் கார்த்திக் ப்ரோவும் கிளம்புறோம்.
Thank you. See you guys.